வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து கோஆப்டெக்ஸ் சீட்டு வந்து போட்டிருந்தோம் இல்லையா, அந்த சீட்டு முடிஞ்சு நமக்கு வந்து புடவை எடுத்தாச்சு. ஸோ அதுக்கான வீடியோ தான் இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். புடவை மட்டும் இல்லைங்க, மற்ற திங்ஸும் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் என்ன அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கோஆப்டெக்ஸ் அப்படின்றது வந்து நம்ம தமிழக அரசால் நடத்தப்படக்கூடிய ஒரு ஷாப் தான் அது. அதாவது கைத்தறி நெசவாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்றது மாதிரி சொல்கிறாங்க. அங்கே உள்ள ட்ரெஸ் வெரைட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மோஸ்ட்டாக வந்து இந்த கைத்தறி ட்ரெஸ் தான் வந்து நிறைய இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான சிம்பிள் அண்ட் நீட் லுக் வந்து கண்டிப்பாக அதில் வந்து கிடைக்கும். ரொம்ப அந்த துணியோடைய தரம் அப்படின்றது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாக வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க கோஆப்டெக்ஸில் வந்து விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது ஏன் அப்படின்னா நம்ம வந்து பல கடைகளில் வந்து எடுப்போம். அங்கே வந்து யாரோ ஒருத்தர் வந்து செஞ்சு கொண்டு வந்து கொடுக்கறது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், கோஆப்டெக்ஸை பொறுத்த அளவுக்கு நிறைய நெசவாளர்கள் வந்து செஞ்சு கொடுக்கறது அப்படின்றப்போ அது ஓரளவுக்கு நல்ல ஒரு தரமான புடவை, அதுக்கடுத்து நல்ல தரமான துணி வகைகள் வந்து அங்கே கிடைக்கும். அதனால அந்த தரத்துக்கு ஏற்ற மாதிரியான விலை வந்து கண்டிப்பாக இருக்கும் இல்லையா. ஸோ அதுக்கேற்றது மாதிரியான ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் தான் அங்கே இருக்கும். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபாயிலிருந்து cotton sarees எல்லாம் பார்த்தோம்னா ஒரு 500 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் லட்சக்கணக்கில் கூட அங்கே வந்து ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ நம்ம வந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறோம், நமக்கு எது மாதிரி வந்து வேணும் அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. இங்கே வந்து சாரீஸ் மட்டும் கிடையாது, சுடி, அதுக்கடுத்து ஆண்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த ரெடிமேட் ஷர்ட்ஸு, அதுக்கடுத்து பேண்ட்டு, இந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். எல்லாருக்குமே வீட்டில் வந்து ஆண் பெண் எல்லாத்துக்குமே தேவையான துணி வகைகள் வந்து அங்கே கிடைக்கும். நான் போட்டிருந்தது பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் சீட்டு வந்து போட்டிருந்தேன், ஒரு சீட்டு போட்டிருந்தேன். இந்த சீட்டுடைய மெச்சூரிட்டி பீரியட் வந்து 12 மாதம். நம்ம வந்து 11 மாதம் பணம் கட்டணும். பணம் கட்டினோம்னாக்கா 12வது மாதம் அந்த 300 ரூபாய் வந்து அவங்களே எக்ஸ்ட்ராவாக போடுவாங்க. இந்த 300 ரூபாய் சீட்டுக்கு வந்து அதிகபட்சமாக நம்ம வந்து கட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 3300 ரூபாய் நம்ம கட்டியிருப்போம். ஆனால் நம்ம வாங்கக்கூடிய ட்ரெஸ்ஸோடைய அந்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 5143 ரூபாய் வரைக்கும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ எனக்கு வந்து இது லாபமாக படுறதுனால நான் வந்து கண்டினியூவாக ரொம்ப வருஷமாக போட்டு எடுத்துகிட்ருக்கிறேன். அதோட பெரிய குடும்பம், அதாவது கூட்டு குடும்பமாக இருக்கிறோம் அப்படின்றப்போ அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்கும் இந்த தீபாவளி டைம்லலாம் ட்ரெஸ் எடுக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சீட்டெல்லாம் போட்டு நீங்கள் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து எடுக்கிறப்போ நமக்கு வந்து பணமும் மிச்சமாகும், அதே சமயம் வந்து ஒரு பெரிய சுமையும் குறையும். ஸோ கண்டிப்பாக அது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சீட்டு வகைகள் வந்து 300 ரூபாய் மினிமம் 300 ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் 3000 ரூபாய் வரைக்கும் இருக்குது. இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, தேவைப்படுறவங்க பாருங்கள். அதுக்கடுத்து 30% வந்து தள்ளுபடி வேற கொடுத்துட்ருக்குறாங்க. நம்ம எடுக்கக்கூடிய ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் வந்துட்டு 30% தள்ளுபடி. இப்போ இந்த மார்ச் மந்த் வந்து என்ன ஆஃபர் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுக்கக்கூடிய எல்லா வகையான துணிகளுக்கும் இப்போ ஒரு 2 எடுத்தோம்னாக்கா 1 ஃப்ரீ அப்படின்றது மாதிரி, சாரீ வந்து 2 சாரீ எடுத்தோம்னா அதே விலையுள்ள இன்னொரு சாரீ வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். நம்மளே வந்து சூஸ் பண்ணலாம், கலர்லாம் வந்து நம்மளே செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் சுடி, அதுக்கடுத்து வந்து ஷர்ட்ஸ் வகைகள், இந்த மாதிரி எல்லாமே ஒரு கர்ச்சீஃப்ல இருந்து டவல், அதுக்கடுத்து வந்து பெட்ஷீட்டு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த ஆஃபர் வந்து இருக்குது. அதாவது 2 வாங்கினோன்னா 1 ஃப்ரீ அப்படின்றது இந்த மார்ச் மந்த் ஃபுல்லாக இருக்குது. இது வந்து திருச்சியில் நான் சொல்கிறேன். உங்களுடைய ஊர்களில் வந்து என்ன மாதிரியான ஆஃபர் இருக்குது அப்படின்றத வந்து கேட்டுக்கோங்க. ஏன்னா போன டைம் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருந்தப்போ மதுரை, அதுக்கடுத்து வந்து ஒரு சில ஊர்களில் கும்பகோணம், இந்த மாதிரிலாம் ஒரு சில ஊர்களில் இருந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க, இங்கே வந்து அந்த ஆஃபர் இல்லைன்னு சொல்கிறாங்கன்ட்டு. ஸோ உங்கள் ஊரில் வந்து என்ன ஆஃபர் இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து இந்த சீட்டை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இலவம் பஞ்சுனால செய்யப்படுற எந்த ஒரு பொருட்களுமே வந்து நமக்கு வாங்க முடியாது. அதாவது பெட்டாக இருக்கட்டும், அதுக்கடுத்து வந்து தலையணை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்மளால வாங்க முடியாது. அதே மாதிரி கோஆப்டெக்ஸில் வந்து சாரீ மட்டும் தான் கிடைக்குமா அப்படின்றது மாதிரி கேட்குறீங்க. அப்படி கிடையாது. உங்களுக்கு சாரீஸ்லேயே வந்து cotton, அதுக்கடுத்து வந்துட்டு பட்டு, பியூர் பட்டு, இந்த மாதிரி எல்லா வகையான சாரீஸுமே கிடைக்கும். அதுக்கடுத்து நைட்டி, சுடி வகைகள், டோர் விண்டோ, இந்த மாதிரி போடக்கூடிய அந்த ஸ்க்ரீனு, பெட் ஸ்ப்ரெட்டு, இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு டைம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆண்கள் பயன்படுத்தக்கூடிய எல்லா வகையான துணி வகைகளுமே கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு ஆஃபர் வந்து பயன்படுத்திக்கலாம். நம்ம ஒரு சீட்டு போட்டு வாங்க முடியும், ட்ரெஸ் கூட வாங்கலாம் இது மாதிரி சீட்டில் அப்படின்றது வந்து உண்மையாகவே ஒரு நல்ல ஆஃபர் தான். இது வந்து இது வரைக்கும் தெரியாதவங்க வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. அந்த வீடியோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எந்தெந்த ஊர்களில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஊர்களில் இருக்குது. நீங்கள் வந்து கூகுள் பண்ணி பார்த்தாவே தெரியும். உங்களுடைய ஊர்கள் பேர் போட்டுட்டு கோஆப்டெக்ஸோடைய அந்த அட்ரஸ்ன்னு போட்டிங்கனாக்கா உங்களுக்கு கிடைக்கும். இல்லை உங்களுக்கு எந்த ஊரில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், நானுமே சொல்கிறேன். இப்போ என்னென்ன நான் வாங்கியிருக்கேன் அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதுக்கடுத்து பில் டீட்டெயில் வந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா 1580 ரூபாய் புடவை வந்து 30% டிஸ்கவுண்ட் போக நமக்கு என்ன ரேட்டு வருது அப்படின்ற எல்லாமே வந்து போட்டிருப்பாங்க. இதில் வந்து டேக்ஸ் போடுவாங்க. நம்ம வாங்கக்கூடிய ட்ரெஸ்களுக்கு வந்து டேக்ஸு, அதுக்கடுத்து வந்து ஜிஎஸ்டி ரெண்டுமே வரும். 1580 ரூபாய் சாரீ வந்து டிஸ்கவுண்ட்லாம் போக நமக்கு வந்து 1161 ரூபாய்க்கு வந்து கிடைக்குது. ஸோ இது மாதிரி தான் வந்து ஆஃபர் இருக்கும். ரொம்ப நல்லாவே வந்து நமக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. இதுதான் வந்து பில் டீட்டெயில். நான் வந்து மார்ச் 4ஆம் தேதி வந்து எடுத்தேன். உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. ஏற்கனவே சொன்னது மாதிரி 3 சாரீ எடுத்தேன். அதுக்கடுத்து வந்து 2 பெட்ஷீட்டு, கர்ச்சீஃபு, அதுக்கடுத்து வந்துட்டு துண்டு, இந்த மாதிரி எல்லாம் எடுத்தேன். அது எல்லாமே யூஸ் பண்ணியாச்சு. ஏன்னா நான் வாங்கிட்டு வந்துட்டேன், இப்போ ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. ஸோ இப்போ வந்து சாரீ மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா வாழைநார்பட்டு அப்படின்னு சொன்னாங்க.
நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து வாழைநார்பட்டு வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து யூஸ் பண்ணதில்லை. நீங்கள் யாரெல்லாம் வந்துட்டு வாழைநார்பட்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க, அதோடைய ரிவ்யூ எப்படி இருக்குது அப்படின்றத வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது வந்து எப்படி வாஷ் பண்ணுறது எல்லா விஷயங்களுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொரு சாரியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த புடவையே பார்த்துருவோம். இது பார்த்தீங்கன்னா வாழைநார்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதோடைய ரேட் உங்களுக்கு காட்டுறேன். 1580 ரூபாய். ப்ளவுஸ் கிடையாது, இதில் வந்துட்டு ப்ளவுஸ் இல்லை. இது வந்து முந்தானை, அதுக்கடுத்து உள் பக்கம்லாம் என்ன கலர் இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சி எடுத்தேன். இந்த கலர் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ரொம்பவே பிடிச்சி எடுத்தேன். இதில் இந்த மாதிரி வந்து கோடு கோடாக வர்ற பகுதி வந்து முந்தானை பார்த்தீங்கன்னா தெரியும். கொஞ்சம் இது வந்து ஓல்டு மாடல் மாதிரி தான் இருக்குது. இருந்தாலுமே வந்து இந்த கிளாத் வந்து நான், அதாவது இந்த வாழைநார் பட்டுன்றது வந்து நான் இது வரைக்கும் வாங்கினதில்லை அப்படின்றதுனால இது வந்து எடுத்தேன். இதில் பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன் கட்டுறதா இருக்கட்டும், கோயிலுக்கு போட்டு போகிறதுக்கு, அதாவது ஒரு ட்ரெடிஷ்னலாக நம்ம வந்து வியர் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கடுத்து உள்பக்கம் வர்ற கலர் வந்து பார்க்கலாம். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து எப்படி தெரியுதுன்னு தெரில. நல்லா வந்து ஒரு பட்ரோஸ் கலர், லைட்டான ஒரு பட்ரோஸ் கலர். இது ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு, வந்து ரொம்ப ஒரு அழகான கலர் இது. ரெண்டுக்குமான அந்த கலர் காம்பினேஷன் வந்து நல்லா இருந்தது. அதாவது முந்தானைக்கும் இந்த உள்பக்கம் வர்ற உடம்பு பகுதிக்கு வரக்கூடிய இந்த கலருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா லைட் க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு லைட் க்ரீனில் வந்து இந்த மாதிரி மயில் அந்த புட்டா வந்து கொடுத்துருக்குறாங்க. மயில் மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிற புட்டா வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது இந்த கலருக்கு வந்து இந்த லைட் க்ரீனில் வரக்கூடிய இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லுக் கொடுக்கும் இந்த கலர் காம்பினேஷன். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கலர் அப்படின்றதுனால எடுத்தேன். சைடு வந்து உங்களுக்கு மயில் மாதிரியும், இன்னொரு சைடு வந்து இந்த மாதிரி மாங்காய் டிசைனும் கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், மாங்காய் டிசைனும் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சி எடுத்தேன் இந்த கலரு. ஸோ கண்டிப்பாக எப்படி இருக்குது அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த புடவை வந்து பார்க்கலாம். அடுத்து இந்த எல்லோ கலர், அதாவது நல்ல ஒரு மாம்பழ கலர் இது. இது வந்து பார்க்கலாம். இதுக்கு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னாக்கா லைட் பிங்க் கலர் வந்து காம்பினேஷனாக வருது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முடி வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி முடிச்சு வந்து அதிலே வந்து போட்டு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா சாஃப்டாக இருக்குது இந்த கிளாத். பார்த்தீங்கன்னா நல்லா வழ வழ வழன்னு சாஃப்டாக இருக்குது. இதோடைய உள்பக்கம் வந்து எப்படி இருக்குன்றதை வந்து பார்க்கலாம்.
முந்தானை வந்து பார்த்துடலாம். முந்தானையில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு கொடியில் நிறைய பூக்கள் இருக்கிறது மாதிரி, பூவும் மொட்டும் இருக்கிறது மாதிரியான ஒரு காம்பினேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இதோடைய கலர் காம்பினேஷனுக்காக தான் நான் எடுத்தேன். எல்லோ கலர் வந்து நிறையவே வச்சிருக்கிறேன், இருந்தாலுமே வந்துட்டு இது ரொம்ப நல்லா இருந்ததுன்றதுக்காக இது வந்துட்டு எடுத்தேன். அதே மாதிரி இந்த உடல் பகுதியில் வரக்கூடிய இந்த புட்டா பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாக வருது. உங்களுக்கு அது தெரியுதான்னு தெரியலை, நான் எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி வந்து சாரீ ஃபுல்லாக வருது. அதில் வந்து குட்டி குட்டி மாங்கால வந்து ஒரு சில விளக்குகள் இருக்கிறது மாதிரி அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க இதோடைய டிசைன். இது வந்து உங்களுக்கு பிளைன் பிளவுஸாக கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கிறது மாதிரியான பிளைன் பிளவுஸ் வந்து அந்த லைட் பிங்க் கலருக்கே வருது. ரெண்டு கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்றதுனால இது எடுத்தேன். இதோடைய ரேட் வந்து பார்க்கலாம். இதோடைய ரேட் பாருங்க, 1300 ரூபாய் வித் பிளவுஸோட. அடுத்த புடவை என்னன்னு பார்க்கலாம். அடுத்து இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கிரே கலரு, லைட் கிரே கலரில் ஒரு பிங்க் கலரில் வந்து காம்பினேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சிக்ஸாக் மாதிரி நிறைய அந்த டிசைன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. முந்தானை வந்து இதுதான். முந்தானையில் பார்த்தீங்கன்னாக்க நம்ம முன்னாடி பார்த்த சாரியில இருந்த அதே மாதிரியான அந்த முடி வந்து கொடுத்துருக்குறாங்க, முடிச்சு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதை நம்ம கடையில் கொடுத்து போடுவோம். இதில் வந்து ஆல்ரெடி இருக்குது இது மாதிரியே. அதுக்கடுத்து உடம்பு ஃபுல்லாக வந்துட்டு இந்த மாதிரி டிசைன் வந்து உடம்பு ஃபுல்லாக வருது. இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ரெண்டாவது இதில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மாதிரி அந்த ஒரு டாட் டாட்டாக கொடுத்து ஒரு சின்ன ஒரு சில அந்த கோடுகள் மாதிரி எல்லாம் வருது. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இந்த மாதிரி சாரியில். இது வந்துட்டு silkcotton ரெண்டும் மிக்ஸ்டு, அதாவது சில்க்கும் காட்டனும் மிக்ஸ்டு. இது இந்த கலருமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்ததுன்றதுனால எடுத்தேன். இதுலையுமே வந்துட்டு ப்ளவுஸ் வந்து வருது, அது பார்க்கலாம். இதில் வந்து ப்ளவுஸ் இந்த மாதிரி வருது, அதாவது பிளைனாக வருது. பிளைனில் வந்துட்டு நான் முன்னாடியே சொன்னது மாதிரி அந்த ஒரு கோடு புள்ளி இந்த மாதிரி ஒரு இது சொன்னேன் இல்லையா டிசைன், அது வந்து கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுவுமே வந்து லைனிங் கிளாத் கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிசைன் வந்து உடம்பு ஃபுல்லாகவே வருது, அதாவது இந்த புட்டா டிசைன் வந்து உடம்பு ஃபுல்லாகவே வருது. இதோடைய ரேட் இப்போ பார்க்கலாம். இதோடைய ரேட் பார்த்தீங்கன்னாக்க 1460 ரூபாய் வித் ப்ளவுஸோட வருது. இது வந்து வாழைநார்பட்டு அப்படின்றது வந்து நான் இந்த டைம் தான் வந்து ஃபஸ்ட் டைமாக எடுக்கிறேன். நல்ல ஒரு ஷைனிங் இருக்குது, நல்லா பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நல்ல ஷைனிங் இருக்குது. இது வந்து எப்படி வாஷ் பண்ணுறது அப்படின்றது மாதிரி கேட்டிருந்தேன். அவங்க வந்து ஹேண்ட் வாஷ் விட ட்ரை கிளீனிங் வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. இல்லை நம்ம வந்து அது மாதிரி பண்ண முடியலை அப்படின்னா ஷாம்பு வாஷ் வந்து பண்ணலாம். ஹேண்ட் வாஷ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப நேரம் ஊற வைக்காமல் ஒரு ஷாம்பு வாஷ் வந்து அப்படியே சும்மா ஜஸ்ட்டு வந்து துணியை முக்கி எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி போட்டுடலாம். அந்த மாதிரி வந்து பண்ணலாம். ரொம்ப வெயிலில் உலர்த்தக்கூடாது அப்படின்றது மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. ரொம்ப நம்ம வந்து இதுக்காக மெனக்கெடணும் அப்படின்றது மாதிரிலாம் இல்லாமல், ஒருவேளை நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வாழை நார்பட்டெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதோடைய ரிவ்யூ என்ன, அது எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.